அம்பாசமுத்திரம் தீர்த்தபதி மேல்நிலைப் பள்ளியில் சுப்ரீம் கோர்ட் முன்னாள் நீதிபதி சு.ரத்தினவேல் பாண்டியன் நினைவு நூலக கட்டட திறப்பு விழா, புனரமைக்கப்பட்ட தீர்த்தபதி மகாராஜா கட்டட திறப்பு விழா, மறைந்த கல்விக் குழும நிர்வாகிகளின் படத்திறப்பு விழா ஆகிய முப்பெரும் விழா நடந்தது. தீர்த்தபதி கல்வி குழும செயலாளர் வக்கீல் சு. கந்தசாமி தலைமை வகித்தார். சிங்கம்பட்டி சமஸ்தானம் ஜமீன்தாரர் சிங்கம்பட்டி சமஸ்தானம் ஜமீன்தார் சங்கராத்மஜன் தீர்த்தபதி முன்னிலை வகித்தார். பள்ளி தலைமை ஆசிரியர் அழகிய நம்பி வரவேற்றார். தமிழ்நாடு நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவரும் சென்னை ஐகோர்ட் முன்னாள் நீதிபதியுமான ஆர். சுப்பையாவுக்கு பூர்ண கும்ப மரியாதை வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து அவர் நூலகம், புதுப்பிக்கப்பட்ட கட்டடம், மறைந்த கல்விக் குழும நிர்வாகிகளின் படங்களை திறந்து வைத்து சிறந்த மாணவர்கள் மற்றும் பள்ளிக்கு சேவை புரிந்தவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பேசினார். நுகர்வோர் குறைதீர் ஆணைய தலைவரின் மனைவி உமா சுப்பையா திருவிளக்கேற்றினார். முன்னதாக மதுரை முன்னாள் டிஎஸ்பி பாலசுப்ரமணியன் சிறப்புரையாற்றினார். பள்ளி நிர்வாக குழு உறுப்பினர் வக்கீல் ராஜாங்கம், மாவட்ட கல்வி அலுவலர் அழகுராஜன், ஊர்காடு சுந்தர சுப்பிரமணிய சேதுராயர் வாழ்த்துரை வழங்கினார்.
எழுத்தறிவித்தல் இறைவனாவான்.
பற்றி பேச வேண்டும் என்றால் குறிப்பாக இந்த நாள் முழுவதும் பேசலாம், இந்த வாரம் முழுவதும் பேசலாம், இந்த ஆண்டு.
ஊர்காடு ராஜா சங்கர சுப்பிரமணிய சேதுராயர் அவர்களுக்கும் மாவட்ட கல்வி அதிகாரி திரு அழகுராஜா அவர்களுக்கும்.